கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான கட்லெட் ரெசிபி பார்க்கலாமா? ஒரு பவுலில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர் போட்டுட்டு பட்டர் வந்து மாவில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா அழுத்தி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு வந்து பிசைஞ்ச பிறகு இப்படி தான் இருக்கணும். அது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் பெரி பெரி சீசனிங், 1 ஸ்பூன் சிக்கன் சீசனிங், 1 ஸ்பூன் ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. சப்பாத்தி மாவுக்கு பிசைறது மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். இதில் வந்து நான் கலருக்காக அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்தி கட்டை அல்லது ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுத்துக்கிடணும். இது வந்து சப்பாத்தியோடி கொஞ்சம் திக்காக இருக்கணும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே வந்து கத்தி வச்சு கோடு போட்டிருக்கேன். இது வந்து பார்க்க அழகாக இருக்கிறதுக்காக போட்டிருக்கேன். ஒரு பேனில் வந்து எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடானோன்னே ஒவ்வொன்றா போட்டுக்கோங்க. கலர் நல்லா மாறி வந்தோடனே திருப்பி விட்ருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வர வேக வைக்கணும். ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே வெளியே எடுத்துருங்க. இது வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.